திருப்பத்தூர் அடுத்த ஆம்பூரில் இங்கு வரும் ஐஇஎல்சி கிருஸ்துவ நிதி உதவி பள்ளியில் முறைகேடு நடவடிக்கை எடுக்க நிர்வாகக் குழு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தது. நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஐஇஎல்சி கிறிஸ்துவ அமைப்பின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதியில் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆம்பூரில் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக அந்த அமைப்பை சேர்ந்த நிர்வாக குழுவினர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் மனு அளித்தனர். அதில் தலைவர் மற்றும் செயலாளர் பதவி வகிக்கக்கூடியவர்கள் தன்னிச்சையாக பள்ளிக்கு தாளாளர் மற்றும் ஆசிரியர்களை பணம் பெற்றுக்கொண்டு நியமனம் செய்வதாக புகார் தெரிவித்தனர். கடந்த 1959ஆம் ஆண்டு முதல் இதுவரையில் தொடர்ந்து பல்வேறு ஏழை மாணவர்களுக்காக பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த பள்ளியின் நிர்வாக சீர்கேடு குறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. ஐஇஎல்சி அமைப்பில் உள்ள நிர்வாக குழுவிடம் எந்த அனுமதியும் பெறாமல் தன்னிச்சையாக ஒரு சிலர் செயல்படுவதாகவும் பணத்தை பெற்றுக்கொண்டு நியமனம் ஆசிரியர்கள் மற்றும் இதர பணிகளுக்கு ஆட்களை சேர்ப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். அதேபோல கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ஏற்கனவே ஆசிரியர் மற்றும் பணியாளர் நியமனம் குறித்து புகார் மனு அனுப்பப்பட்டது. இது சம்பந்தமாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு சம்பளம் வழங்கக்கூடாது என்றும் நிர்வாக குழுவினர் தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
சார், அனைவருக்கும் வணக்கம். நான் ஜே எலியா சார்லஸ், இந்திய சுவிசேஷ லுத்ரன் திருச்சபை என்ற சிறுபான்மை ஒரு சொசைட்டியின் மூலமாக ஆம்பூர் சபை சங்கம் என்ற ஒரு சினோடு இங்கு இயங்கி வருகிறது. அது ஆம்பூரை தலைமையிடமாக கொண்டிருக்கிறது. அநேக மருத்துவமனைகள், குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் அதுல இருக்கிறது. நாங்க இங்க முன்னாள் செயலர் பொருளாளராக இங்க நிறைய பேர் கூடியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு புதிய நிர்வாகம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அந்த 2022ஆம் ஏற்படுத்தப்பட்ட நிர்வாகம் தொடர்ந்து 2.5 ஆண்டு காலம் மக்கள் விரோத ஒரு போக்கை கடைபிடித்து கல்வித்துறை கொடுக்கின்ற எந்த வழிமுறையும் பின்பற்றாமல் தான் தோன்றித்தனமாக முறைகேடுகள் செய்து தனிநபர்களுக்காக நியமனங்களை செய்து அது தவறாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டித்து இப்போ மாண்புமிகு மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனுவாக கொடுத்திருக்கின்றோம். இந்த 2023ஆம் ஆண்டு 4 பேரை பணி நியமனம் செய்து அதற்கான ஒப்புதலை பெற்றிருக்கிற ஆசிரியர்களை அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், அவர்களுக்கு சம்பளம் வழங்கக்கூடாது என்று கருவூல அதிகாரி அவர்களிடமும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடமும் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். ஆகவே 1895ஆம் ஆண்டு இந்த தொடங்கப்பட்ட இந்த சிறுபான்மை இந்த நிறுவனம் எளிய மக்களுக்காக தொடங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது பணம் பெற்றுக்கொண்டு எந்த அரசு வழிகாட்டுதலையும் மீறி அவர்கள் தொடர்ந்து 2.5 ஆண்டு காலம் எங்கள் அமைப்பு சட்டத்துக்கு மீறி கூட அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதை இதை பொதுவெளி கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்திலே கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த நியமனங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே 2017 9-8 ஆண்டு காலம் பணி செய்து கொண்ட மக்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும், பணபலன்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து அவங்க 8 வருஷம் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள், ஆண்கள், இளையோர் எல்லாம் 8 வருஷம். ஆகவே அதை முறைப்படுத்திவிட்டு புதிய நியமனங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையாக அம்மாவிடம் கொடுத்து வந்திருக்கிறோம். அவர்கள் வந்து பல்வேறு துறைகளை சார்ந்த நிபுணர்களை அழைத்து ஒரு கமிட்டி போட்டுறாங்க. அந்த கமிட்டி ஆய்வு செய்து அதன் வழியாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். தகவலை எங்கள் திருச்சபை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த செய்தி மக்கள் தொடர்பு சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். வணக்கம், நன்றி.